வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy. நான் கந்தசாமி. tntet try பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான மிக முக்கியமான பகுதிகள் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். இதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடிய வந்து ஒரு 200 வீடியோ, அதாவது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா தேர்வு பகுதிகள், தேர்வுக்கு வரக்கூடிய பகுதிகள் அப்படின்னு ஒரு 200 வீடியோக்கள் நம்ம கொடுக்க போறோம், எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்ந்து. அதில் 150 கொஸ்டின்ஸ் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு 150 கேள்விக்கு 150 வந்துடணும். அப்படின்னா 82 கொஸ்டின்ஸ் நான் பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு வீடியோல இருந்து ஒரு கொஸ்டின்ஸோ ரெண்டு கொஸ்டின்ஸோ வரும். நமக்கு தேவை 82 கொஸ்டின்ஸ், மொத்தம் 200 வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து இந்த டெட் 2025க்காக நம்ம கொண்டு வந்திருக்கிற புது ஒரு விஷயம். இதுல வீடியோக்கள்லயே ஒரு வீடியோ இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு கொஸ்டின் வரும் அப்படிங்கிற நோக்கத்துல போடுறோம். அப்படி பார்த்தோம்னா 200 வீடியோக்கள் போடும் பொழுது கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ண தேவையான அத்தனை விஷயங்களும் அந்த வீடியோக்களுக்குள்ள வந்துடும். அந்த மாதிரி எப்படி இருக்கும், அந்த மாதிரி வீடியோக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நியூஸ் வந்து நம்ம கொடுத்துறோம். இப்போ இதெல்லாம் நம்ம சொல்றதெல்லாம் ரைட்டு சார். நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டேட்ல போட்ட இந்த வீடியோ எத்தனாவது வீடியோ, இந்த வீடியோக்கு ஒரு நம்பர் கொடுத்துறோம், 1 2 3 கொடுக்கும் பொழுது இந்த வீடியோல இருந்து அந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம அதில் கொடுக்க போறோம். அதே மாதிரி நம்ம மெட்டீரியல் எந்த பேஜஸ்ல இருந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்தது அப்படின்னு ஒவ்வொரு முறை நம்ம இதுக்கு முன்னே இதை பண்ணியிருந்தோம். எக்ஸாம் முடிஞ்ச உடனே நம்ம மெட்டீரியல் எந்த பேஜ்ல இந்த கொஸ்டின் வந்தது அப்படின்றத நம்ம இத்தனை நாள் காட்டிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே என்ன பண்ணணும், வீடியோவிலும் இருந்து இந்த வீடியோல இருந்து அந்த கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எக்ஸாம் முடிஞ்ச உடனே நம்ம இதை போட்டு காட்ட போறோம். அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை கெஸ் பண்ணி எடுத்ததுன்றதை நம்ம சொல்றதை விட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருந்தது பாத்தீங்களா, அதை வச்சு அவங்க ஸ்கூல் புக்கில் போயிட்டு எங்க எந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க கொஸ்டின் எடுத்தாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ற பாருங்க. இப்போ இங்க இருக்கிற கண்டென்ட் பாத்தீங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாத்தீங்க அப்படின்னா பாடப்பகுதிக்கு உள்ளால இருக்க மாட்டார். இந்த விஷயம் வந்து பாடப்பகுதிக்குள்ள இருக்காது. ஒரு பாடம் இருக்கு, ஒரு சாப்டர் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள இது வர்றதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய மேலும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது பாருங்க, அதுல இருந்து வந்த கண்டென்ட் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 என்ன சொல்றது கவிஞர்கள் அறிஞர்கள்ல நம்ம பார்க்க போறோம். சார் இதுல என்ன பாயிண்ட் ஆஃப் எடுத்தோம் அப்படின்னா இதுல இருந்து கேள்வி எடுத்துருக்காங்க. நாம என்ன நினைப்போம், அந்த பாடத்தை மட்டும் படிச்சுட்டு அதுக்குள்ள இருந்தா கேள்வி எடுத்துருக்காங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். போயிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருந்து கேள்வி எடுத்துருக்காங்க. நாம வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இதை படிக்க மாட்டாங்க. அது என்ன சொல்றது, அது புக்குக்கு பின்னாடி வரனால அதை அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. பட் அதுல இருந்து கேள்வி வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, கேள்வி எந்தெந்த ஏரியால இருந்து எடுக்கிறாங்களோ அதை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம இதுல வீடியோ போடுறோம். இது தேர்வு பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களுக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இந்த டெட் 2025ல நம்ம கொடுக்குற இந்த கண்டென்ட் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும் அப்படின்ற நோக்கத்துல 200 வீடியோக்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த 200 வீடியோக்கள் வேணுங்கிறவங்க 8344059944க்கு உங்களுக்கு வீடியோக்கள் அனுப்பிவிடும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மிஸ் கால் கொடுத்துங்க, உங்களுக்கு வந்துடும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவர்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இவர் வந்து புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்ன அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே பாத்தீங்கன்னா புலமை கதிரவன், கதிரவன் சூரியன் நம்ம சொல்றோம், புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான். இவர் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா அதவத்தூர். அதவத்தூர்ங்கிறது வந்து திருச்சிராப்பள்ளி பக்கத்துல இருக்கக்கூடிய அதவத்தூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. நெக்ஸ்ட் சேக்கிழார் பிள்ளை தமிழ் சொல்லலாம். அதாவது இதுல இவர்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னா திருவாவடுதுறை மடத்தோட தலைமை புலவராக இருந்திருக்காரு. இவர் எழுதின நூல் எல்லாம் பாத்தீங்கன்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ் அப்படிங்கிற நூல் இவருடைய பெருமையை உணர்த்தக்கூடிய ஒரு நூல். இன்னும் நிறைய எழுதியிருக்காரு. இவர் இன்னும் சில ஸ்பெஷல் என்ன அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருக்கு என்ன ஸ்பெஷல்னா தல புராணங்கள் பாடுறதுல சிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இது மட்டும் கிடையாது, கூடவே பாருங்க யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் அப்படின்னு உருவாக்கி அதிகமான புகழ் பெற்றதாக ஒரு சில தகவல்கள் இதுல கொடுத்திருப்பாங்க. இவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க யாராருன்னா உவேசா, தியாகராசர், குலாம் காதிரி நாவலர், இவங்க எல்லாமே வந்து இவருடைய மாணவர்கள். உவே சாமிநாத ஐயர் எல்லாம் இவருடைய மாணவர்கள். சரிங்களா? ரைட். இப்போ இது வந்து இவரை பத்தின இந்த ஒரு 6 பாயிண்ட்ஸை மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. அடுத்த தலைவரை நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆபிரகாம் பண்டிதர். இவருடைய காலகட்டம் 1859 to 1919 Abraham பண்டிதர் அப்படின்னு சொல்றது. தமிழிசை இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆபிரகாம் பண்டிதர். ஆபிரகாம் லிங்கன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இது ஆபிரகாம் பண்டிதர் வந்து தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை எனப்படுவது. இவர் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா தென்காசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாம்பவர் வடகரை அப்படின்னு சொல்லக்கூடியது. சாம்பவர் வடகரை அப்படின்ற என்ன சொல்றது ஒரு சின்ன ஊர்ல பிறந்தாருன்னு சொல்லப்படுது. பண்டுவர் அப்படின்ற பாயிண்ட் எதுக்காக கொண்டது, இவரை பத்தின ஒரு சில தகவல் இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் பாருங்க. திண்டுக்கல்ல வந்துட்டு ஆசிரியர் வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ சித்த மருத்துவத்துல நிறைய அறிவு நாலேஜை வளர்த்துட்டார். அதனால மக்கள் வந்து இவர் என்ன சொல்லணும்னா பண்டுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டுவர் அப்படின்னா மருத்துவர் அப்படின்னு பேரு. சோ பண்டுவர் அப்படின்னு மக்கள் அவர் இந்த சித்த மருத்துவர் அவருக்கு இருந்த ஈடுபாடும் அந்த நாலேஜை வச்சு பண்டுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்த அதுக்கப்புறம் செஞ்சுட்டு இருந்த அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு முழுசா என்ன சொல்றது முழு ஆர்வத்தோட மருத்துவத்துல சித்த மருத்துவத்துல முழுமையா கவனத்தை கொடுத்துட்டு இருப்பாரு. அப்புறம் மக்கள் வந்துட்டு அவரை பண்டிதர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்ப பண்டைய தமிழ் நூல்கள் எல்லாத்தையுமே ஆழ்ந்து படிச்சுட்டு சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து இவர் தன்னுடைய சொந்த செலவிலேயே இந்த சில அமைப்பை உருவாக்கியிருக்காரு. சொந்த செலவிலேயே தமிழ் இசை மாநாடுகள் நடத்தியிருக்காரு. இவருடைய ஸ்பெஷல் அவருடைய இசை தமிழ் தொண்டு சிகரம் வந்து கருணாமிர்த சாகரம், அதாவது 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செஞ்சிருக்காரு ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கருணாமிர்த சாகரம் அவருடைய இசை தொண்டுக்காக நம்ம சொல்லப்படுது. அடுத்த தலைவரை நம்ம பார்க்கக்கூடியது வந்து சீவை தாமோதரனார், தமிழ் பதிப்புலகின் தலைமகன். சீவை தாமோதரனுடைய காலகட்டம் 1832 1901. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என போற்றப்படுபவர் வந்து சீவை தாமோதரன் அவர்கள். இவர் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்துல பிறந்தவர். யாழ்ப்பாணம் தன்னுடைய 21வது வயசுலேயே நீதி நெறி விளக்கம், தன்னுடைய 21வது வயசுல நீதி நெறி விளக்கம் அப்படிங்கிற நூலுக்கு அந்த நூலை உரையோட பதிப்பிச்சு வெளியிட்டார். பதிப்பிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா அந்த முற்றுப்புள்ளி அதெல்லாம் இருக்காது. அந்த பழைய நூல்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஒற்றை கொம்பு இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய இந்த நடைமுறை தமிழுக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைகள் இருக்காது. அதை பதிப்பிக்கிறது அப்படின்னா ஸ்பெஷல் நம்ம உவேசா நம்ம சொல்லுவோம். பட் இதுல இவர் வந்து இவர் ஒரு சிலது பதிப்பிச்சிருக்கார். ரைட், நெக்ஸ்ட் பாருங்க, கட்டளை கலித்துறை. இது எதுக்காக கொண்டு சொல்றோம்னா 1868ல 1868, 1868ல தொல்காப்பிய சொல்லதிகாரத்துக்கு சேனவராயர் உரையையும், அதுக்கப்புறம் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீர சோழியம், இந்த மாதிரி பல நூல்கள் இங்க இருக்கு பாருங்க. இங்க தனியாக கொடுக்கல, இருந்தாலும் வீர சோழியம் இந்த மாதிரி பல நூல்களையும் பதிப்பிச்சார். சரிங்களா? அதோடு இல்லாம கட்டளை கலித்துறை இங்கதான் இங்க வருது. கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நூல்களையும் அவர் எழுதியிருக்கார். இது அவருடைய ஸ்பெஷல். ஆறாம் பாசக புத்தகம் உட்பட, ஆறாம் பாசக புத்தகம் அது தனியாக நம்ம எழுதல, ஆறாம் பாசகம் புத்தகம் உட்பட பல நூல்களையும் வந்து எனது பல பள்ளி பாட நூல்களையும் எழுதியிருக்கார். சரிங்களா? இவரோட தமிழ் பணியை பார்த்த பெர்சிவல் பாதிரியார் என்ன பண்ணி, பெர்சிவல் பாதிரியார் நடத்திட்டு வந்த தினவர்தனமானி அப்படின்ற இதழுக்கு ஆசிரியராக்கினார். அதனால வந்து பெர்சிவல் பாதிரியார் அப்படின்ற பேர் போட்டிருக்கோம். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவர் ஆங்கிலேயர்களுக்கு பல பேருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்திருக்காரு. இவர் நம்ம சீவை தாமோதரனார். அரசாங்கத்தினால என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அரசாங்கத்துல கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாநில கல்லூரியில தமிழ் பண்டிதரா இவரை நியமிக்கப்பட்டிருக்காரு. அப்புறம் பிஎல் தேர்வுல பாஸ் பண்ணிட்டு அப்புறம் கும்பகோணத்துல வந்து வழக்கறிஞரா வேலை பார்த்தாரு. இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷல் வழக்கறிஞர் அப்படின்றது. 1884ல பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செஞ்சிருக்காரு வழக்கறிஞர் இருந்தவர். தாமோதரனார் எந்த வேலை செஞ்சாலும் தன்னோட சொந்த வேலையை நினைச்சு அவரு செய்வார். ஓகே, அடுத்த தலைவர் யாரை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா ஜி.யு போப், செந்தமிழ் செம்மல் அப்படின்ற டாக்டர் ஜி.யு போப். 1839ல, இந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷம் நோட் பண்ணிக்கோங்க, 1839ல தென்னிந்தியாவுக்கு வந்தார். சென்னைக்கு வந்ததுமே அப்புறம் சாந்தோம் அப்படின்ற இடத்துல, சென்னை சாந்தோம் அப்படின்னு மெயின்ல வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. சென்னைக்கு வந்ததுமே அப்புறம் சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல முத முதல்ல தமிழ் உரையை படிச்சு சொற்பொழிவு செஞ்சாரு. இவரே ஒரு ஆங்கிலேயரு. இவருடைய தமிழரை அங்க இருக்க கேட்டுட்டு இருந்த நம்ம தமிழர்களுக்கு பெரிய ஒரு வியப்பை கொடுத்ததா ஒரு தகவல் சொல்லுவாங்க. சரிங்களா? இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்ச நூல்கள்ல திருக்குறள், திருவாசகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவாசகா ஆங்கில மொழிபெயர்ப்புகள் அப்படின்றது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தகவலா அதுல சொல்லப்படுது. போப் அவர்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்தப்ப தொல்காப்பியம், நன்னூல், இந்த மாதிரியான பெரிய பெரிய இலக்கண நூல்கள். ஏன்னா நம்ம தொல்காப்பியங்கிறது தமிழ் இலக்கணத்தை மிக பழமையான நூல் இல்லைங்களா? தமிழ் இலக்கணத்தை முதல் நூல் கூட சொல்லலாம், அது ஒரு இலக்கண நூல். இந்த மாதிரியான பெரிய பெரிய இலக்கண நூல்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமா படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து படிக்கிறது அவ்வளவு ஈஸியா தெரியல, ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு, வார்த்தைகள் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணிருக்கேன்னா சின்ன சின்ன தமிழ் இலக்கண நூல்கள் வந்து சிலது எழுதி வெளியிட்டவர் இவர். சரிங்களா? சில மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி, இப்ப கரண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு புரியுற மாதிரி. ஐரோப்பியர்கள் தமிழ் மொழியை கத்துக்கிறதுக்காகவே அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நூல் எழுதினார். அந்த நூல் பேரும் தமிழ் ஹேண்ட்புக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எழுதிப்பார். இங்கிலீஷ் எழுதியிருந்த தமிழ்நாட்டோட வரலாற்றை, இங்கிலீஷ்ல எழுதின தமிழ்நாட்டோட வரலாற்றை, தமிழ்நாட்டை பத்தி எழுதுனா இங்கிலீஷ்ல ஒரு ஹிஸ்டரிக்கல் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, அதை எழுதி பதிப்பிச்சார், தமிழ் எழுதி பதிப்பிச்சார். 70 வருஷம் தமிழோட வாழ்ந்துட்டு தமிழுக்கு நல்லது செஞ்சாரு நம்ம ஜிபோ. ஓகே, அடுத்த தலைவர் T K Chidambaranar. T K Chidambaranar. இதுல என்னன்னா, தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவி சுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் அப்படின்ற அந்த வார்த்தைகள் இவருக்கு சொந்தமானது. இது வந்து எக்ஸாம்ல இங்க கேட்பாங்க, தமிழால் அறிவியல் மட்டுமன்று இதை கூறியவர் யார், இப்படியே எக்ஸாம்ல கேட்கறாங்க. இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு சான்றுகளோட எடுத்து சொன்னவர் நம்ம ரசிகமணி TKC அவர்கள், டி கே சிதம்பரனார் அவர்கள். டிகேசியோட வீட்டு கூட்டத்துல பாத்தீங்கன்னா, அந்த அவர் வீட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வட்ட வடிவமான ஒரு தொட்டில் கட்டில் வச்சிருப்பாரு. இங்க என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சண்டே ஈவினிங் 5 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு கூடக்கூடிய அந்த கூட்டம் இலக்கியத்தை பத்தி பேசும். அந்த அமைப்புக்கு பேரு வட்ட தொட்டி அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. வட்ட தொட்டி இது வந்து ஃபேமஸ். இவர் டிகேசினால வட்டத்தொட்டின்னு சொல்லுவாங்க. டிகேசி அவர்கள் பாத்தீங்கன்னா இலக்கியங்களுடைய அந்த என்ன சொல்றது நயங்களை பத்தி சொல்ல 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 அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் தங்களும் மெய் மறந்து இலக்கியத்துல மூழ்கி இருப்பாங்க. அவர் சொல்ல சொல்ல அவ்வளவு இனிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கறிஞரா வக்கீலா தொழில் செய்யறதை விட தமிழ் இன்பத்துல தெளிச்சு இருக்கிறதே டிகேசி ரொம்ப விரும்பினதா ஒரு வரிகள் நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இளைய ஒளி, கம்பர் யார், இந்த ரெண்டு நூல்களும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நூல்கள் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா எழுதின அந்த உரை ரொம்பவே ஸ்பெஷல், சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சென்னை மாநிலத்தினுடைய மேலவை உறுப்பினர், அதாவது சென்னை மாநில மேலவையோட உறுப்பினராகவும் அறநிலையத்துறையுடைய ஆணையராகவும் இருந்தாரு. சரிங்களா? இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷல். அடுத்த தலைவராக பார்க்கக்கூடியது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகளாலே நாடகம் அப்படின்றது மனசுல இருக்கணும். 1867 to 1922 வரைக்கும் நாடகத்தமிழை வளர்த்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். நாடகங்களை உருவாக்கின ஆசிரியர்களுக்கு எல்லாம் அந்த ஆசிரியர்களுக்கு முன்னோடியா இருந்தவர் இவர் தான். இவருடைய அந்த இளமையில் பாத்தீங்கன்னா இந்த புலவரேறு, பழனி தண்டபாணி சுவாமிகள் இங்க எல்லாம் தேடி போய் தமிழர் வளர்த்துட்டார். அவர்கிட்ட தமிழ் கத்துட்டார். தம்முடைய 16வது வயதுல பாத்தீங்க அப்படின்னா இவர் சங்கரதாஸ் சுவாமி தன்னுடைய 16வது வயதிலேயே கல்வியாற்றல் பெற்று என்ன சொல்றது வெண்பா, கலித்துறை இந்த மாதிரி இசை பாடல்கள் வந்து எழுத தொடங்கிட்டார். நெக்ஸ்ட் பாருங்க, ரெனியன், ராவணன், யமதர்மன் இந்த கேரக்டர் எல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. இந்த வேடங்கள் எல்லாம் நடிச்சப்ப அவருக்கு வயசு 24 வயசு. 24 வயசு அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸா பேர் வாங்கியிருப்பார். வண்ணம் சந்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இதுல இங்க நம்ம இதுல வண்ணம் சந்தம் பாடுறதுல வல்லவராக இந்த சுவாமிகளுடைய சந்த குளிப்புகள், சந்த குளிப்புகள், சந்த இந்த இடத்துல சூன் இருக்கு, சந்த குளிப்புகள் இந்த பேரை மனசுல வச்சுக்கோங்க. இந்த சந்த குளிப்புகளுடைய இந்த சொற்களிய சிலம்பம், அதாவது சொற்கள்ல சிலம்பம் ஆடக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்துட்டு, அந்த திறமையை பார்த்துட்டு அந்த காலத்துல இருந்த மக்கள் ரொம்பவே இவரை பார்த்து வியப்பா பார்த்து பேசுன ஒரு தகவல் உண்டு. சங்கரதாஸ் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, சமரச சன்மார்க்க சபை அப்படின்ற ஒரு நாடக குழுவை உருவாக்கினார். இந்த குழுவுல பயிற்சி எடுத்துக்கிட்டு SG Kittappa, எஸ்.ஜி. கிட்டப்பா நாடக கலைத்துறையிலும் பெரிய அளவுக்கு புகழ் சம்பாதிச்சது ஒரு தகவல் உண்டு. மேடை நாடகம், அந்த மேடை நாடகத்தினுடைய இந்த தரம் குறைஞ்சிருக்க, அந்த குறைஞ்சு போன அந்த நிலையில மதுரைக்கு போயிட்டு சுவாமிகள் 1818ல தத்துவ மீனாலோசனி, இங்க பாருங்க, தத்துவ மீனலோசனி வித்துவ பால சபை அப்படின்னு ஒரு நாடக அமைப்பை உருவாக்குறார். சரிங்களா? அதுக்கு ஆசிரியராகவும் பொறுப்பேற்றார். இங்க உருவானவங்க தான் TKS சகோதரர்கள். சரிங்களா? TKS சகோதரர்கள் இங்கதான் உருவாங்கினாங்க. நாடகத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு நல்ல ஒழுக்கத்தையும் தமிழோட பெருமையும் அந்த தமிழனுடைய அந்த பண்பாட்டையும் என்ன சொல்றது, உரையாடல் வெளியில உணர்த்தின சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகத்துறை கலைஞர்கள் வந்து என்ன சொல்லிப்பாங்கன்னா, அவங்க இவருக்கு கொடுத்த ஒரு பட்டம் தான் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்ற புகழ்ந்து பேசணுங்க. அப்படி ஒரு புகழ் இவருக்கு கிடைச்சது, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த தலைவர் மயிலை சீனி வேங்கடசாமி. இவர்கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவர் வந்து 1900ல இருந்து 1980 வரைக்கும் இவர் பிறந்த அவருடைய காலகட்டம் இது. தமிழ் மொழியில நாம மறந்தது, அதாவது மறந்தது மறந்த சில செய்திகள் நிறைய இருக்கு, அதை வெளியே கொண்டு வந்து வீரியமான ஒரு உணர்வோட வெளியிட்டவர் வந்து அறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து கட்டுரைக்கு ஸ்பெஷலுங்க, கட்டுரை எழுதுறது ரொம்ப ஸ்பெஷல். இவர் எழுதின கட்டுரைகள் எல்லாமே ஒரு புது புது சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ராமேஸ்வர தீவு இதெல்லாம் இருக்கும் பாருங்க, வரிசை நம்ம போட்டிருப்போம். ராமேஸ்வர தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காப்பட்டினம் அப்படிங்கிற கட்டுரைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல ரொம்ப சிறப்பாக இருந்ததா ஒரு தகவல் இருக்கு. இவர் கொடுத்த சில அந்த வரலாற்று செல்வங்கள் தான் வந்துட்டு எடுத்துட்டு கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், புரியுங்களா, மகேந்திரவர்மன், அப்புறம் நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன், இந்த மாதிரியான நூல்கள் எல்லாமே அவர் நமக்கு கொடுத்த அந்த வரலாற்று செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லப்படுது. அவருடைய களப்பிரர்கள் கால தமிழகம், களப்பிரர்கள் நம்ம என்ன நினைப்போம், இரண்டு காலம்னு சொல்றோம். ஆனா இவருடைய ஆய்வு கட்டுரை எப்படி இருந்தது அப்படின்னா, இரண்டு காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த களப்பிரர் காலத்துக்கு ஒளி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்பெஷல். சரி, அடுத்த தலைவர் பாருங்க, லாஸ்ட் ஒன் தலைவர், அவ்வளவுதான், திருவிக்கா இளமை விருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் இதில் சொல்றோம்னா, இவருடைய தன்னுடைய இளமை விருந்து நூல்ல தமிழை வந்துட்டு ரொம்ப செழிப்பா இருக்கும்னு சொல்லிட்டு இளைஞர்களை கூப்பிட்டு அறிவுரை சொல்லிட்டு இருந்தார். இவருடைய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா, பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள் அப்படின்ட்டு நமக்கு அந்த புக்ல ஒரு சில லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த வரிகள் ரொம்ப முக்கியம். இதுல என்ன சில ஸ்பெஷல், திருவிக்காவுக்கு ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பா கிட்ட தான் கத்துட்டு இருந்தாரு, கல்வி கத்துட்டு இருந்தார். அப்புறம் வெஸ்லி பள்ளியில படிச்சுட்டு இருந்தப்போ நா கதிரைவேலர் அதே மாதிரி அப்படிங்கிறவர்கிட்ட தமிழ் படிச்சாரு. அப்புறம் மயிலை தணிகாசலம் இவர்கிட்ட தமிழ் கத்துக்கிட்டாரு. சோ தமிழோட சைவ நூல்களையும் நிறைய படிச்சாரு. அதாவது என்ன சொல்றது, மயிலை தணிகாசலம் கிட்ட சைவ நூல்களையும் படிச்சாரு. தமிழ் தென்றல் அப்படின்ற ஒரு என்ன சொல்லக்கூடிய அந்த அப்புறம் சிறப்போட சொல்லக்கூடிய திருவிக்கா பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்வும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத்திரவு, இந்தியாவின் விடுதலையும் பொதுமை வேட்டல், இந்த மாதிரி நூல்கள், திருக்குறள் விரிவுரை, இந்த மாதிரியான பாடநூல்களும் எழுதியிருக்காரு. சிறந்த மேடை பேச்சாளர். இது பாருங்க, வரிசையா மனப்பாடம் பண்ணிக்க. பெண்ணின் பெருமையிலிருந்து முருகனது அழகிலிருந்து, இது என்ன பல டைம் நம்ம இதுல படிச்சிட்டோம், சரிங்களா? சிறந்த மேடை பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. தேசபக்த நவசக்தி அப்படின்ற இதழ்களுக்கு இவர் ஆசிரியராக இருந்திருக்காரு. தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சு தொழிலாளர்களுடைய அந்த உரிமைக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்டிருக்காரு. சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரியில் வந்து தலைமை ஆசிரியர், தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்திருக்காரு. ஸோ இத்தனை ஸ்பெஷல் இவருக்கு இருக்கு. கண்டிப்பாக இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இது நம்ம வீடியோக்குள்ள ஒன்றாக நம்ம வேண்டி வச்சுக்கலாம். தேர்வு பகுதிகள். இப்ப என்ன விஷயம்னா, எல்லாத்தையுமே நம்ம படிச்சு நம்ம மைண்ட்ல ஏத்திட்டு அங்க போய் குழப்பிட்டு நம்ம ஃபெயில் ஆகிறத விட பர்டிகுலரா முக்கியமான பகுதிகள் என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு சில பகுதிகளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். அது உங்களுக்கு வீடியோக்களாக வரும். இது எக்ஸாம், டெட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த வீடியோல இருந்து இந்த கேள்வி கேட்டாங்கன்ற விஷயத்தை உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நம்ம இந்த வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.